அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய திருப்பாடல் தொண்ணூறு, இறைவசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினேழு முடிய உள்ள இறைவசனங்களை நாம் தியானிக்கிறோம். அதில் பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவரே உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும். இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற போது இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். அதாவது மோயிசன் இந்த திருப்பாடலை எழுதியிருக்கலாம், அல்லது அவருக்கு பின்னால் வந்தவர்கள் யாராவது ஒருவர் இந்த திருப்பாடலை எழுதியிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகின்றார்கள். இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, மனிதனுடைய நிலை இல்லாமை. மனிதன் அடிக்கடி நினைத்து கொள்ளுகிறான், இந்த உலகத்தில் நாம் எப்போதுமே நிரந்தரமாக தங்கிவிடுவோம் என்று. மாறாக எப்போதுமே கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்து, இதோ நம்முடைய வாழ்நாட்கள் மிக குறுகியதாக இருப்பதனால் ஆண்டவர் மீதே நம்பிக்கை வைத்து அவரை நம்பி வாழ்கின்ற போது மிகுந்த ஆசீர்வாதம் ஏற்படும். மோயிசன் தன்னுடைய நாற்பது ஆண்டுகால பாலைவன வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களையும் ஆபத்துக்களையும் சந்திக்கின்றார். இதோ யாவே இறைவன் எத்தனைதான் தன்னுடைய வல்லமையோடு இஸ்ராயல் மக்களுக்கு அவர் உதவி செய்தாலும் மக்கள் தங்களுடைய நம்பிக்கை இன்மையின் காரணமாக கடவுளை நம்பாமல் போகிறார்களே, அதனால் ஆண்டவருடைய தண்டனை தீர்ப்பு மக்கள் மீது விழுகிறது என்று மிகுந்த அவர் வேதனைப்படுகிறார். அப்போது அவர் மிக அழகாக சொல்லுகிறார். திருப்பாடல் தொண்ணூறு இறைவசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினேழு முடிய, எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்போது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, பல நேரங்களில் மனிதன் தன்னுடைய சுயநலத்தால் எனக்கு மட்டும்தான் அதிகமாக ஞானம் இருக்கிறது, நான் மட்டும்தான் சிறந்தவன், இது மட்டும்தான் என்னால் உருவாக்கப்பட்டது என்று எண்ணி பெருமை கொள்கிறான். ஆனால் மனிதனுடைய வாழ்நாட்கள் மிக குறுகியது. ஒரு மனிதனுக்கு சாவு என்பது எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எங்களுடைய வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு ஞானமிகு உள்ளத்தை தாரும், ஞானமிகு ஆற்றலை தாரும், ஞானத்தை தாரும் என்று மோயிசன் ஜெபிக்கிறார். அந்த ஞானத்தின் வழியாக கடவுள் மட்டும்தான் நிரந்தரமானவர், அவரை மட்டுமே நாம் நம்பி வாழ வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் பன்னிரண்டு நமக்கு விளக்கம் தருகிறது. அதே போலவே திருப்பாடல் பதிமூன்றாவது இறைவசனத்தில், ஆண்டவரே திரும்பி வாரும், எத்தனை காலம் இந்த இழிநிலை, உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும் என்று ஜெபிக்கிறார். அதாவது மக்கள் ஆண்டவர் மீது விசுவாசம் இல்லாமல் வாழ்கின்ற போது கடவுள் அவர்களை கைவிட்டு விடுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஒரு சிறிய உதாரணம் பார்க்கின்ற போது, இதோ அந்நிய நாட்டுப்படை இஸ்ராயல் மக்களை தாக்குகின்ற போது ஒரு சில நேரத்தில் அவர்கள் தோற்று போகிறார்கள். அப்பொழுது இழிநிலையை கண்டு இதோ அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்களே என்று அவர் வேதனைப்பட்டு, உம்முடைய ஊழியர் மீது நீர் இரக்கம் காட்டி வெற்றியை தாரும் என்று ஜெபிக்கிறார். அதே போலவே காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும். காலை நேரத்தில் நீர் எங்களை ஆசீர்வதித்தால் அந்த வாழ்நாள் முழுவதும் நாங்கள் எப்போதுமே மகிழ்ந்து களி கூறுவோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாளில் காலை நேரத்தை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து இந்த வாழ்நாள் முழுவதுமே எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமே எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று நாம் சொல்லி ஜெபிக்கின்ற போது கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கியிருக்கும் என்பது மோயிசன் இந்த இறைவசனத்தின் வழியாக நமக்கு கற்றுத் தருகிறார். அதுபோலவே பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். இதோ நீர் ஒடுக்கிய நாட்களுக்கு நாங்கள் பாவம் செய்து பல நாட்கள் நாங்கள் ஒடுங்கி போய் நாங்கள் இருந்தோம். உதாரணமாக பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு செல்கின்ற போதும் எகிப்தில் அடிமைத்தனத்திற்கு செல்கின்ற போதும் பல நாட்கள் நாங்கள் ஒடுங்கி ஒடுங்கியாக இருந்தோம், அடிமைகளாக இருந்தோம். அதற்கு ஈக்குவலாக பல ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாரும் என்று மோயிசன் ஜெபிக்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இதோ உமது ஊழியராகிய நீர் எங்களை மகிமைப்படுத்துகின்ற போது நீரே மாட்சி அடைகிறீர் என்று பதினாறாவது வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பதினேழாவது வசனத்தில் நாம் பார்க்கின்ற போது, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் என்னோடு தங்கியிருப்பதாக, அதே வேளையில் நான் கையிட்டு வேலை செய்கின்ற அனைத்தையும் ஆசீர்வதியும் என்று புனித மோசே அவர்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றார். ஆக எந்த சூழ்நிலையில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் அதிகமாக நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். நம்முடைய தலைமுறை தலைமுறையினருக்கு ஆண்டவர் செய்த அனைத்து வியத்தகு செயல்களையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அவர்களும் ஆண்டவர் மீது நம்பிக்கையும் விசுவாசம் வைக்கின்ற போது செய்கின்ற காரியங்கள் அனைத்தையும் வெற்றி அடைவார்கள். இறுதியாக இணைச்சட்ட புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாவது இறைவசனம், பண்டைய நாட்களை நினைத்து பார், பல தலைமுறையினரின் ஆண்டுகளை எண்ணிப்பார், உன் தந்தையை கேள், அவர் உனக்கு அறிவிப்பார், பெரியோர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்வார்கள். அதாவது மோயசன் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய தந்தையும் தாயும் உன்னுடைய மூதாதையர்களும் ஆண்டவராக இறைவன் மீது எப்படி மிகுந்த பற்றுறுதி கொண்டு வாழ்ந்தார்களோ அதே போலவே உன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் சொல்லிக்கொள், அவர்களும் மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்று மோயிசன் வழியாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நம்முடைய வாழ்நாட்கள் மிகவும் குறுகியது. அதே வேளையில் காலைதோறும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நாம் செய்கின்ற காரியங்கள் அனைத்திலும் ஆண்டவர் வெற்றி தர வேண்டுமென இந்த திருப்பாடல் வழியாக நாம் தியானித்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும், ஏன் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு தங்கியிருக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க ஆசீர்வாதம் எங்களோடு தங்கியிருப்பதாக. காலை வேளையில் நல்ல ஜெபிக்க எங்களுக்கு வரம் தருவீராக. உங்க ஆசீர்வாதம் எங்களோடும் எங்களுடைய குடும்பத்தினரோடும் தலைமுறை தலைமுறையாய் என்றும் நீடித்திருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.